சிக்கிம் மாநில தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சிக்கிம் மாநில மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சிக்கிம் அதன் எல்லையற்ற இயற்கை அழகு, வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் மக்களின் அரவணைப்புக்காக பரவலாக போற்றப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சுற்றுச்சூழல் மிக்க மாநிலமாக இயற்கையுடன் இணக்கமான சக வாழ்வை காட்டும் நிலையான வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாய் அந்த மாநிலம் திகழ்வதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் சிக்கிம் மாநில மக்கள் செழிப்பு, நல்வாழ்வு, சிறப்பான எதிர்காலத்தை பெற வாழ்த்துவதாகவும் குடியரசுத் தலைவர் முர்மு தமது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். சிக்கிம் அமைதியான அழகு, வளமான கலாச்சார மரபுகள் மற்றும் கடின உழைப்பாளி மக்களுடன் தொடர்புடையது என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் சிக்கிம் மாநிலம் பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக கூறியுள்ளார். சிக்கிம் மாநிலமாகி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் இந்த நிகழ்வு இன்னும் சிறப்பு வாய்ந்தது என்றும் அதன் குடிமக்களின் செழிப்புக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். சிக்கிம் மாநில தினமான இன்று சிக்கிம் மக்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த நாள் சிக்கிமின் துடிப்பான கலாச்சாரம், இயற்கை அழகு மற்றும் பன்முகத்தன்மையில் ஒற்றுமை ஆகியவற்றால் வளப்படுத்தப்பட்ட ஒரு முற்போக்கான மற்றும் அமைதியான மாநிலமாக அதன் பெருமை மிக்க பயணத்தை குறிக்கிறது என்று இல கணேசன் குறிப்பிட்டுள்ளார்.